Hi, welcome to Maadi vivasaayam. நம்ம மாடியில் இன்றைக்கி என்ன காய்கறிகள் பறித்தோம் அப்படிங்கிறது தாங்க இந்த காணொளி. புடலங்காய், நீட்ட புடலங்காய். இது நீட்ட புடலையிலேயே பாம்பு புடலை இல்லாமல் நீட்டைக்கும் குட்டைக்கும் இல்லாமல் மீடியமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த புடலை. அதுக்கப்புறம் வந்து நாட்டு சொரை, sittu surai. இது வந்து இந்த அளவுக்கு எனக்கு பெரிய சைஸாக வந்து முன்னாடிலாம் கிடைக்கலங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இந்த காய்கறி கழிவு உரம் கொடுத்ததுக்கப்புறம் காயெலாம் நல்லா பெருசாக திரட்சியாகவே கிடைக்குதுங்க. எவ்வளோ பிஞ்சு தொங்குது பாருங்கள். இதில் இந்த ஒரு காய் மட்டும்தான் பெருசாக முத்தி இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாமே வந்து குளிர்கால பயிர்கள்ங்க. அதாவது கோழி அவரை. கோழி அவரையிலேயே வந்து பச்சை கலரில் இருக்கும் இல்லைங்களா, க்ரீன், ஃபுல் க்ரீனு. அந்த கோழி அவரை நல்லா அழகாக வந்து முளைச்சி வந்து இது அழகாக பந்தலையே பிடிச்சிருச்சு. இது நான் ஊர்லேருந்து கொண்டு வந்த விதைங்க. அடுத்தது இது வந்து சேப்பங்கிழங்கு, அதுவும் நல்லா முளை விட்டு வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து யானை தந்த வெண்டை, அதுவும் பறிச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் குட்டை புடலைங்க. கிட்டத்தட்ட நம்ம Maadi thottam ஆரம்பித்து 3 வருஷத்தில் ஃபஸ்ட்டு 1 வருஷம் மட்டும்தாங்க எனக்கு இந்த குட்டை புடலை காய்ச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த குட்டை புடலை நானும் எவ்வளவோ விதை வாங்கி போட்டுட்டேன், எனக்கு வரவே இல்லை. கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தாங்க எனக்கு குட்டை புடலை வந்து காய்ச்சி ஃபஸ்ட் டைம் நான் harvest பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து kovaikkaai, அதுவும் பறிச்சுக்கலாம். இது எல்லாமே வெள்ளை வாடாமல்லி. இந்த வெள்ளை வாடை இது கேரட்டுங்க. அதுலேயே பூசணிக்காய் வந்து ஊடு பயிராக வச்சுருக்கேன். இந்த மழையில் வந்து அடித்த காற்றுல இந்த கேரட் எல்லாமே அப்படியே சாஞ்சிருதுங்க. அப்புறம் அப்படியே சாஞ்சே இருந்ததுன்னா வந்து கேரட் அடியில் கிழங்கு பிடிக்காது. அதனால் அப்படியே மறுபடியும் மண்ணை வந்து குமிச்சு குமிச்சு நேராக அதை வந்து வச்சு விட்டோம்னா அது நேராகவே வந்து கேரட் வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். இதில் பாருங்களேன் எவ்வளோ பூச்சிகள் இருக்குது பாருங்கள். இதை வந்து நான் டைரக்ட் சன்லைட்டில் வச்சுருக்கேன். அதனால் இந்த செடி இந்த டைரக்ட் சன்லைட்டில் இருக்கிறது மட்டும் வந்து ரொம்ப பூச்சி தாக்குதல்களுக்கு அதிகமாக வந்து ஆளாகுது. அதுக்கப்புறம் இந்த பூச்சியை வந்து நம்ம என்ன ஸ்ப்ரே பண்ணாலும் போக மாட்டேங்குது. அந்த மஞ்சள் பூச்சியும் ஒரு மாதிரி வெள்ளை அஸ்வினி பூச்சியும் வந்து இதை ஃபுல்லாக வந்து அந்த இலையை வந்து சாப்பிட்டு அப்படியே அதில் இருக்கக்கூடிய க்ரீனிஷை மட்டும் எடுத்துருது. இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா, இன்னொரு மெத்தட் என்ன பண்ணலான்னா, நம்ம மண்ணையே எடுத்து இந்த இலை மேலே அப்படியே இந்த மண்ணை வந்து தடவி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பண்ணும் பொழுது ஓரளவு வந்து இந்த பூச்சி தாக்குதல் வந்து கண்ட்ரோல் ஆகுதுங்க, கண்ட்ரோல் ஆகுது. இது வந்து நான் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இது இந்த வீடியோவிலேயே அப்படியே காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அடுக்கு குண்டு மல்லி, இது எல்லாமே மழையில் நல்லா அழகாக தளிர்ந்து நிறைய புதிய புதிய தளிர் வச்சு வந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் இதுவும் கேரட்டு. இந்த தடவை வந்து கேரட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான கேரட் விதை போட்டிருக்கேங்க, ட்ரை பண்ணியிருக்கேன்.
இந்த பிளாக் கேரட் கூட ஒன்று வந்துட்டுருக்குங்க. இதில் பிளாக் கேரட்டு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறம் டார்க் ரெட்டு, இந்த 3 கேரட்டுமே மீசோவில் தாங்க விதை வாங்கி போட்டேன். நல்லாவே இதனோட முளைப்பு திறன் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ்லாம் நிறையா கொஞ்சம் வாங்கி போட்டேன். அதெல்லாம் முளைச்சி வந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு அது வந்து நம்மளோட கிளைமேட்டை தாங்கி அது வரலைங்க. டாலியா ஃப்ளவர்ஸ்லாம் விதை வாங்கி சீடு வாங்கி போட்டேன், ஒன்றும் வந்து பெருசாக அந்தளவுக்கு வரல. அதுக்கப்புறம் இந்த இலையெல்லாம், இந்த காஞ்ச இலையெல்லாமே இந்த மழையில் நனைஞ்சு நனைஞ்சு ஒரு மாதிரி கருகுன மாதிரி இருக்குது. அந்த இலையை எல்லாமே பறித்து பறித்து அந்த தொட்டிக்குள்ளேயே நான் போட்டுருவேங்க. இப்படி நம்ம போடும்பொழுது அந்த இலை மக்கி மறுபடியும் வந்து அது செடிக்கு சத்தாக மாறிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் யானை தந்த வெண்டெல்லாம் இருக்குது, பறிச்சுக்கலாம். அடுத்து இங்கே ஒரு வந்து அவரைக்காய் வச்சுருக்கேங்க. அவரைக்காயிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை 3 அவரைக்காய் வச்சுருக்கேங்க. அதாவது கொடி அவரையிலேயே 3 விதமான அவரைக்காய், க்ரீனும் பர்பிளும் கலந்த பட்டை அவரை, அதுக்கப்புறம் வந்து க்ரீனும் பர்பிளும் கலந்த கோழி அவரை, அதுலேயே க்ரீன் கோழி அவரை. இது மூணுமே விதை வந்து நம்ம மாடியில் சேகரித்து போட்ட விதை தான். இந்த க்ரீன் கோழி அவரை மட்டும் நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டேங்க. இந்த மூணுமே நல்லா வந்துட்டுருக்குது. எல்லாமே பந்தலை பிடிச்சிருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் பாருங்கள், இது பந்தலுக்கு கீழே இருக்குது. அதனால் இது வந்து அந்தளவுக்கு வந்து டைரக்ட் சன்லைட் கிடைக்காததுனால, லைட் ஷேடோவில் இருக்கிறதுனால இதில் பெருசாக பூச்சி தாக்குதலே இருக்கிறது இல்லைங்க. இந்த கத்திரிக்காய் செடி வந்து படுற அளவுக்கு அந்த கத்திரிக்காய் செடி வந்து பூச்சி தாக்குதல் வந்துக்கு ஆளாகிறதில்ல. அடுத்தது இவங்கெல்லாம் வந்து என்னோடய பொண்ணு, என் பொண்ணோட ஃப்ரெண்டு எல்லாமே. அவங்க ஸ்கூல் முடிஞ்சு ஈவினிங் விளையாட போகிறப்ப வந்து நான் மாடிக்கு போயிட்டா மாடி தோட்டத்துக்கு இவங்களும் வந்துடுறதுங்க. வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறது. இன்றைக்கி காய் பறிக்க போகிறேன், ஹாய் காமிக்கிறாங்க உங்களுக்கு எல்லாருக்கும். இவங்க வந்து நான் மாடி தோட்டத்தில் காய் பறிக்க போகிறேன் இன்றைக்கின்னு சொல்லிட்டேன்னா போதுங்க, உடனே வந்துடுவாங்க. வந்து எனக்கு பூக்கள் பறித்து தரேன், காய் பறித்து தரேன்னு அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வங்க. இதில் harvest பண்ணுறேன், நான் பறிக்கிறேன், நான் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நமக்கும் அது அவ்வளோ பயங்கர சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன், நான் ஒரு அவரைக்காய் பறிச்சிருக்கேன், நான் கொஞ்சம் பூ பறிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு பறிக்கிறாங்க. இந்த குழந்தைங்க அந்த ஆர்வமாக பறிக்கும் பொழுது நமக்குமே கொஞ்சம் பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் லெமன் இருக்குதுங்க, அதுவும் பறிச்சிக்கலாங்க. இந்த தடவை வந்து லெமன் வந்து நான் முன்னாடி ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தாங்க, இந்த லெமன் மட்டும் பழுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அது ஒரு மாதிரி லைட் எல்லோவாக மாறி அதுலேயே பிளாக்காக மாறி கொட்டிடுதுங்க பழுக்கிறதுக்கு முன்னாடியே. ஆனால் காய் திரட்சியாக வருது. அதனால் கொஞ்சம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே கீழே கொட்டிடுறதுங்க அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் சீக்கிரமாக பறிச்சிடுறதுங்க. ஆனால் பயங்கர டேஸ்ட்டுங்க இதில் லெமன் ரைஸ் பண்ணும்பொழுது. இப்போ நம்ம கடையில் வாங்குகிற லெமன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புளிப்பாக இருக்கும். ஆனால் இது புளிப்பும் இனிப்பும் கலந்த ஸ்வீட்டு. நான் ஏற்கனவே லாஸ்ட் டைம் வீடியோவில் harvest பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அந்த இதில் வந்து ரைஸ் பண்ணியிருந்தேன். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொத்தமல்லி வந்து காமிச்சிருந்தேன். கொத்தமல்லி நல்லா விளைஞ்சி வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் எனக்கு சக்ஸஸ் ஆனதே கிடையாதுங்க கொத்தமல்லி. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து 3 இயர்ஸில் நான் 3 இயர்ஸாக ட்ரை பண்ணி இதாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா விளைஞ்சி வருது. அது எப்படி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் முழுமையாக கொடுக்குறேங்க. எப்படி நான் விதைச்சேன், அது எப்படி வந்து ஈஸியாக வளர்ந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருப்பு முத்து மிளகாய் அதுவும் பறிச்சுக்கலாங்க. இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து நான் வந்து பாபு ஆர்கானிக் சேனல்லேருந்து வாங்கினேங்க கருப்பு முத்து மிளகாய். இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்த காய்கறிகள். என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு 3 குட்டை புடலை, ஒரு நீட்டை புடலை, கொஞ்சம் அவரைக்காய், கொஞ்சம் கருப்பு முத்து மிளகாய், jaathi malli பூ கொஞ்சம், லெமன் கொஞ்சம், கொஞ்சம் யானை தந்த வெண்டை, கொஞ்சம் வேங்கேரி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் kovaikkaai, ஒரு சொரக்காய். Thank you.